வணக்கம். இன்னைக்கு நம்ம ஜீவா சினிமால என்ன பார்க்க போறோம்னா, karthik suburaj அவர்களுடைய இயக்கத்தில் suriya அவர்கள் கதாநாயகனாக நடிக்கக்கூடிய retro அப்படிங்கிற படத்தினுடைய நேம் டீசர், அதாவது அந்த படத்தினுடைய பெயரை வந்து வெளியிடுறாங்க. அதையே ஒரு பிரம்மாண்டமாக வெளியிடக்கூடிய வழக்கம் இருக்கிறதுனால அது ரொம்ப karthik suburaj அதை நேம் டீசர் வெளியிட்டிருக்காரு. அதையே பலர் இன்னைக்கு சமூக வலைதளங்களில் பகிர்ந்து அதை பேசிக்கிட்டு இருக்காங்க. படம் ஒரு மாதிரி நீட்டாக இருக்குது, வேற ஏதோ கதையை கன்வே பண்ணுதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம சொல்லலாம், நேம் டீசர் ஒரு மாதிரி இருக்கும், படத்தோட டீசர் ஒரு மாதிரி இருக்கும், ட்ரைலர் ஒரு மாதிரி இருக்கும், படத்தில் கதை வேற மாதிரி கொண்டு போயிருப்பாங்க. இப்போ நம்ம வேட்டையனில் கவனிச்சு பார்த்தீங்களா, படம் முழுக்க என்கவுண்டருக்கு ஆதரவாக இருப்போம், அப்படிதான் ரஜினி என்கவுண்டர் பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரி தான் ட்ரைலர் டீசர்லாம் பார்க்கும்போது நமக்கு அந்த மாதிரியான உணர்வு வந்தது. என்னடா ரஜினி கடைசியில் என்கவுண்டர் ஆதரிச்சு எடுக்க போறாரு, அதுவும் ஞானவேல் எடுக்கிறாரு, அவர் மனித உரிமைகளுக்கு ஆதரவானவராய்த்து, அவர் எப்படி அரசு செய்கின்ற பயங்கரவாதத்தை இல்லை போலீஸ் செய்கின்ற என்கவுண்டரை ஆதரிச்சு எடுப்பாரு அப்படின்னு ஒரு டிபேட் ஓடிச்சு. கவனிச்சிங்களா? வேட்டையன் வர்றதுக்கு முன்னாடி என்கவுண்டருக்கு ஆதரவான படமா எதிரான படமான ஒரு டிபேட் ஓடிச்சு. இந்த நிலையில தான் வேட்டையன் வந்து படம் வந்து என்கவுண்டருக்கு எதிரான படம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கான்செப்ட் வந்தது. ஆனால் டீசர், ட்ரைலரு, டயலாக்கு, பஞ்சு டயலாக்கு, எற குறி வச்சா எற வெல்லணும் அப்படின்னு சொன்னதெல்லாம் தலைவன் அவன் ஒவ்வொன்றா கன் பாயிண்ட்ல ஒவ்வொருத்தனையும் போட்டு தள்ளிடுவான் போல அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் படம் வந்து வேற மாதிரி வந்துச்சு. அந்த விதத்துல இந்த படம், இந்த காட்சி என்ன உணர்த்துது? படம் வந்து அவர் ஒரு கேங்ஸ்டராக இருக்காரு, ரவுடியா இருக்கிறாரு, அப்புறம் மனம் திருந்தி காதலிக்காக இனிமேல் அதெல்லாம் விட்டுறேன் அப்படிங்கிறார். இதில் என்ன புதுசு இருக்கு? எத்தனை படத்துல ரவுடிகளை வந்து கதாநாயகி திருத்தி இருக்கிறாங்க. இனிமே நான் தப்பு செய்ய மாட்டேன், என் பொண்டாட்டிக்கு சத்தியம் செஞ்சு கொடுத்துட்டேன், இனிமே நான் புது வாழ்க்கை வாழ போறேன்னு. உடனே வில்லன் விட மாட்டான், போட்டு துரத்தி ஏண்டா நீ விட்டுட்டு போயிட்டா அவனை விட்டுருவோமா அப்படின்னு திருப்பி திருப்பி வந்து தொந்தரவு பண்ணுவாங்க. இந்த மாதிரி நிறைய 90களின் தொடக்கத்திலேயே இந்த மாதிரி படங்கள் நிறையா வந்திருக்கு. இந்த நிலையில் இந்த படத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கோவில் பேக்ரவுண்டில் suriyaவும் கதாநாயகி பூஜாவும் பேசுகிறாங்க. அப்போ இனிமே நான் ரவுடித்தனத்தை விட்டுறேன் அப்படிங்கிறப்ப அவர் ரவுடித்தனம் பண்ணதை காமிக்கிறாங்க. இனிமே நான் கட்ட பஞ்சாயத்தெல்லாம் விட்டுடுறேன் அப்படின்னா அவர் கட்ட பஞ்சாயத்து பண்ண சீனை காமிக்கிறாங்க. இப்படி ஒவ்வொன்றா நான் விட்டுறேன்னு சொல்லும் போதெல்லாம் suriya என்னவாக இருந்தார்? அவர் ஒரு டானா இருந்தார், அவர் ஒரு ரவுடியா இருந்தார், இப்போ காதலி பேச்சை கேட்டு எல்லாத்தையும் விட்டுட்டார் போல அப்படின்னு. அப்போ படத்துல இது முக்கியமாக இன்டர்வல் அல்லது முக்கியமான சீனில் தான் வரப்போகுது. படம் ஆரம்பித்து கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் அந்த படம் வரும். அப்போ அந்த சீனை போட்டு இந்த படத்தினுடைய முன்பாதி எப்படி இருந்தது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நமக்கு சொல்லிடுறாரு karthik suburaj. அவர் ரவுடியா கேங்ஸ்டரா இருக்காரு, பிரச்சனை பண்ணிக்கிட்டு ஏரியாக்குள்ள ஒரு உதார் காமிச்சுக்கிட்டு இருக்காரு, அடாவடித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, ஏரியாக்குள்ள ஒரு ரவுடின்னு. இப்ப காதலி சொல்வதனால அதை விடுகிறார். அப்போ இதுவரையும் அவர் ரவுடியா இருந்து காதலிக்கிட்ட இனிமே விட போறேன்னு சொல்றாரு. அப்ப இது கிளைமேக்ஸ் காட்சியா? அப்ப விட்டுட்டாருன்னா படம் முடியணும்ல, ரவுடித்தனம் பண்ணிக்கிட்டு இருந்தாரு, காதலிக்காக அதை விட்டுட்டாரு. அப்ப கண்டிப்பா இது இறுதி காட்சியாக இருக்காது. படத்தின் இன்டர்வலுக்கு பிறகோ அல்ல இன்டர்வலுக்கு கொஞ்சம் முன்னாடியான காட்சியா தான் இருக்கும். இதன் மூலம் karthik suburaj என்ன சொல்ல வர்றாருன்னா, இதுக்கப்புறம் இதே மாதிரி அவனால வாழ முடியுதா?
ரவுடித்தனத்தை விட்டுட்டு, கட்ட பஞ்சாயத்தை விட்டுட்டு, அலப்பறை கொடுக்கறதெல்லாம் விட்டுட்டு அந்த பொண்ணு பேச்சை கேட்டு புருஷன் பொண்டாட்டியா இவன் இனிமே வாழ்ந்துருவானா, வாழை விட்டுருவாங்களா அப்படிங்கிறது தான் கதை. அப்படிங்க அதை நீங்கள் வெள்ளித்திரையில் காணுங்கள் பத்திரிகையில் போடுவாங்க, இதை மீதியை நீங்கள் வெள்ளித்திரையில் காணுங்கள் வாங்கல, அது மாதிரி அவர் போட்டிருக்காரு. அப்போ இந்த படத்துல என்ன புதுசு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிக்கிறோம். ரவுடி கல்யாணம் பண்றான், திருந்தி வாழ்றான். ரவுடி கல்யாணம் பண்றான், திருந்தி வாழ முடியல. ரவுடி கல்யாணம் பண்றான், காதலியை கொன்றுவாங்க. இந்த மாதிரியான கான்செப்ட்ல இவ்வளவு படங்கள் வந்துருச்சு. அப்ப இதுல இருந்து karthik suburaj என்ன வித்தியாசமா சொல்ல போறாரு? ரவுடி படமும் புதுசு இல்லை, ரவுடி காதலிக்கிறதும் புதுசு இல்லை, ரவுடி திருந்துறதும் புதுசு இல்லை. ஆனா என்ன புதுசுனா ரவுடி திருந்துறது நடுவுல நடக்கிறது, கிளைமேக்ஸ்ல தான் நடக்கும். இல்லைன்னா அவர் அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு புது வாழ்க்கை இருக்கும். இது என்ன மாதிரியான தருணத்தில் இன்டர்வல் பிளாக்கா எப்போ இந்த மாதிரியான காட்சி வருது அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இன்னொரு புறம் நான் இதை வேற மாதிரி யோசிச்சது எப்படின்னா, karthik suburaj ஒரு வெறித்தனமான ரஜினிகாந்த் அவர்களுடைய ரசிகர். அவருடைய ஜிகர்தண்டா ஃபர்ஸ்ட் செகண்ட் நீங்கள் எந்த படம் பார்த்தாலும் ரஜினியோட பாதிப்பு இல்லாமல் இருக்காது. பீட்சால இருந்து நீங்கள் எந்த படம் பார்த்தாலும் ரஜினிகாந்தனுடைய பாதிப்பு இல்லாமல் கார்த்திக் சுப்புராஜால படம் எடுக்கவே முடியாது. பேட்டை ரஜினி வச்சு எடுத்தாரு. ஆனால் அவருடைய மற்ற படமும் ரஜினியை பேஸ் பண்ணி தான் இருக்கும். ஏதாவது கதாநாயகன் ரஜினி ரசிகனா இருப்பான், வீட்டில் ரஜினி போஸ்டர் இருக்கும். இந்த மாதிரி ஏதாவது ரஜினி பாதிப்பு இல்லாமல் கார்த்திக் சுப்புராஜால படமே எடுக்க முடியாது. அந்த அளவுக்கு ரஜினிகாந்தால் நேரடியாக தாக்கம் பெற்றவர், பாதிப்படைந்தவர், அல்லது ரஜினிஃபைட், கெட் ரஜினிஃபைட் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அந்த கார்த்திக் சுப்புராஜை நான் எப்படி பார்க்குறேன்னா, இப்போ தளபதி ரீ ரிலீஸ் ஆகி டிசம்பர் 12லேருந்து பயங்கரமாக போயிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் தளபதி படத்தினுடைய உயிர்நாடி காட்சியில் ஒரு காட்சி என்னது, சோபனாட்டை வந்து கபார் நான் இப்படி தான் அடி தடி வெட்டு குத்து, உனக்கு இதெல்லாம் செத்தாகாது, நீ பாட்டுக்கு அமைதியாக போ, சாமி போட்டு நல்லா இருக்கு அப்படின்னு ரஜினி சொல்கிறாரு பாருங்க. அது படத்தில் வந்து ரொம்ப முக்கியமான காட்சி தளபதியில். இன்னைக்கு வரையும் ரஜினி அப்படி பேசிட்டு இப்படி திரும்பி நின்றுட்டு இளையராஜா மியூசிக் வரும், சுந்தரி, அந்த மியூசிக் வந்து இளையராஜாவுடைய இதை போடுவாங்க. அதில் அப்படி அப்படி திரும்பி நிற்கும் போது ஒரு மியூசிக்கு, இப்படி திரும்பும் போது ஒரு மியூசிக் போடுவாங்க. கவனிச்சிருக்கீங்களா? அந்த சீனுடைய அர்த்தம் என்ன? இங்கே பாருமா, உனக்கு நான் செட் ஆக மாட்டேன், நான் வாழ்நாள் முழுக்க அடித்தடி ரவுடித்தனம் இப்படி தான் போக போகிறேன், அமைதியான வாழ்க்கை இது மாதிரிலாம் நம்ம செட் ஆகாது, நானும் அவனை தேடி தேடி வந்தேன், நீ தானே தேடி தேடி வந்த போ அப்படின்னு ரஜினி விரட்டுறாருல. அது ஒரு முக்கியமான சீன் தளபதியில். அதுக்கப்புறம் என்ன ஆகும் படத்தில், அவர் அடித்தடியிலே இருந்துருவார். இந்த பொண்ணு வேற ஒருத்தவங்கள கல்யாணம் பண்ணிடும், அரவிந்த் சாமி கல்யாணம் ஒரு தம்பியை தான் கல்யாணம் பண்ணிக்கும், கல்யாணம் பண்ணிட்டு சோபனா போயிடுவாங்க. ஆனால் இந்த படத்துல கார்த்திக் சுப்புராஜனுடைய இந்த காட்சியும் தளபதி காட்சியும் எனக்கு ஏதோ ஒரு வகையில லிங்க் ஆகுற மாதிரி எனக்கு தோணுது. ஏதோ லிங்க் ஆகுது. ஏன்னு கேட்டீங்கன்னா, அதே கோவில் அந்த பொண்ணை பேசுறாரு, ஆனா ஆப்போசிட்டா பேசுறாரு. ரஜினி என்ன பேசினாரு, உனக்கு இருக்கு செட் ஆகாது போ, நீ போ, நல்லா இருப்போ, இங்கே போய் நல்லா கல்யாணம் பண்ணி சந்தோஷப்பாரு, நமக்கு வெட்டு குத்துதான் அப்படின்னு சொல்றாருல. இதே ரஜினி அந்த கேரக்டர் இப்ப இங்க இந்த படத்துல என்ன சொல்றாங்க, நான் அதெல்லாம் விட்டுறேன், ரவுடித்தனத்தை விட்டுறேன், கட்ட பஞ்சாயத்தை விட்டுறேன், நான் இனி உனக்காக வாழ்றேன் அப்படிங்கிறார். ஸோ அந்த தளபதி ரஜினி கேரக்டர் அந்த ரவுடித்தனத்தை விட்டுட்டு சோபனாவோட மீண்டும் இயல்பா வாழ்ந்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற கான்செப்ட்ல அந்த படத்தினுடைய பிற்பாதி போகுமோ அப்படின்னு நானா யோசிக்கிறேன்.
காரணம் karthik suburaj. இல்லைன்னா நானே யோசிக்க மாட்டேன். karthik suburaj இப்போ தளபதி படம் ரிலீஸ் ஆயிருக்கு, இந்த நேரம் பார்த்து இதை விட்டுருக்காரு. அவர் ரஜினிகாந்த் ரசிகர், தளபதி படம் அவருக்கு ரொம்ப பிடிச்ச படம். இந்த காட்சி உலகத்துல ரஜினி ரசிகர்களுக்கு பிடிக்காத காட்சியை, இந்த காட்சியை பிடிக்காத ரசிகர்களே கிடையாது. அந்த காட்சியிலிருந்து ஒரு நாட்டை எடுத்து ஒரு படத்தை எடுக்கிறாரோ. இப்போ அப்படிதானே எல்லாம் ப்ரீகோல் சீக்கோல் மாதிரி தானே, ஒரு சீன்ல இருந்து இப்போ தொடர்ச்சி, இது லோகேஷ் கனகராஜ் வேர்ல்டு இப்படி தானே படம் எடுக்கிறாங்க. அது மாதிரி karthik suburaj வந்து அவர் ஒரு ரஜினி ரசிகர்னால ரஜினியினுடைய சோபனா உரையாடலுடைய தொடர்ச்சியா இந்த படத்துல ஒரு விஷயத்த சொல்ல வராரோ அப்படின்னு நானா கற்பனை பண்றேன். ஆனா இருக்கவும் வாய்ப்பு இருக்கு, ஏன்னா karthik suburaj அப்படிங்கிறனால. அது மட்டும் இல்லாம இந்த படத்தினுடைய இப்படி எந்த வித ட்விஸ்ட்டும் இல்லாம இந்த படத்தை பார்த்தீங்கன்னா இந்த படம் ரொம்ப ஆர்டினரி தான். ரவுடி காதலிக்கிறாங்கிறது பெரிய விஷயமே கிடையாது. கண்டிப்பா இது ஒரு வித்தியாசத்தை கொண்டு வந்திருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சூர்யாவுக்கு கங்குவாக்கு அப்புறம் ஒரு வெற்றி படம் தேவைப்படுது. அதனால சூர்யாவும் அவ்வளவு எளிதாக வந்து ரொம்ப சராசரியான கதையில் எடுத்துக்க மாட்டார். இதே மாதிரி ரவுடி பேக்ரவுண்டில் ஒரு படம் அஞ்சான்னு நடிச்சு படுதோல்வி அடைந்து டைரக்டரும் காணாம போனாங்க, சூர்யாவுக்கும் ரொம்ப கெட்ட பேராச்சு. அதனால அந்த மாதிரியான கதையில போய் சிக்கிக்கொள்ள மாட்டார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வெறுமனே ரவுடி கதையில போய் மாட்டினா அஞ்சான் மாதிரி ஆயிரும், அது ரொம்ப காமெடி ஆயிரும். karthik suburaj ஒரு வித்தியாசமான டைரக்டர். ரொம்ப அதாவது அவருடைய ஃப்ளோங்கிறது தனியாக இருந்துகிட்டே இருக்கும். அவரை இயக்குவது ரஜினி தான். அவர் என்ன மாதிரியான கோணத்தில் எடுத்தாலும் அவரை ரஜினி இயக்கி கொண்டே இருப்பார். அந்த விதத்தில் karthik suburaj ஒரு நல்ல வித்தியாசமான விறுவிறுப்பான ஒரு பரபரப்பான இயக்குனர். அவருடன் suriya வெற்றி இப்போ உடனடியாக தேவை. அவர் ஏற்கனவே ஒரு வெற்றி பெற்ற நடிகர் தான் suriya. இருந்தாலும் அந்த கங்குவாக்கு பிறகு ஒரு பதில் சொல்ற மாதிரியான ஒரு படம் தேவை. அந்த விதத்தில் Karthik Suburajும் சூர்யாவும் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள் என்றால் retro கண்டிப்பாக ஒரு வித்தியாசமான கதையாக இருக்கும், ஒரு கமர்ஷியல் மூவியாக இருக்கும். நான் ஒன்றும் பெரிய சமூக மாற்றம்ங்கிற அளவுக்கு நான் எதிர்பார்க்கல. ஒரு கண்டிப்பாக ஒரு கமர்ஷியல் மூவியாக இருக்கும். Karthik Suburajிட்ட சமூக மாற்ற கருத்துக்களும் உண்டு. பேட்டை படமும் ஒரு சமூக நீதி, சமத்துவம், ஒரு சாதி மறுப்பு, மத மறுப்பு, இந்துத்துவ எதிர்ப்புன்னு பல்வேறு விஷயங்களை நடுவில் நடுவில் வச்சிருப்பார் பேட்டை. பேட்டை படம் நீங்கள் ஓவரால் பார்த்தா ரஜினி படம்னு தெரியும். அது லைட்டாக பார்த்தீங்கன்னா மதவாதத்துக்கு ரெண்டு அடி, சாதி மறுப்பு திருமணம், இந்த பல்வேறு விஷயங்களை லைட் லைட்டாக தெளிச்சிருப்பார். ஜிகர்தண்டாவும் ஒரு நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு முற்போக்கு அம்சம் கொண்ட படம் தான். அரசு அதிகாரத்துக்கு எதிரான பல்வேறு கருத்துக்களை சொன்ன படம் தான். ஸோ Karthik Suburajினுடைய இந்த படம் கமர்ஷியலாக கண்டிப்பாக இருக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். சூர்யாவுக்கு ஒரு கமர்ஷியல் படம் கண்டிப்பாக தேவை. அந்த விதத்தில் இந்த இரண்டு பேருடைய கூட்டணி, இந்த retro படத்தினுடைய டீசர் இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது நான் என்னுடைய கற்பனை குதிரையை ஓட்டி விட்டதில் இந்த தளபதியினுடைய அந்த ஒரு காட்சியினுடைய தொடர்ச்சியாக அந்த படத்தில் ஏதாவது எதிர்பார்க்கலாமா, அந்த கதையில இப்படி போயிருந்தா எப்படி இருக்குங்கிற மாதிரி ஒரு 40 வருஷத்துக்கு அப்புறம் தளபதி படத்தை வேற மாதிரியான கோணத்தில் அவர் யோசித்திருப்பாரோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி யோசித்திருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. இல்லை வேற மாதிரி இருக்க வாய்ப்பு இருக்குன்னாலும் நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. எப்படியாக இருந்தாலும் இந்த படம் ஒரு கமர்ஷியல் விருந்தா அமையும் அப்படின்னு நான் நம்புறேன். Jeeva Cinema நம்புது. இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகள், விமர்சனங்கள், அது குறித்து பல்வேறு சுவையான செய்திகள் உங்களை தொடர்ந்து வரணும்னா நம்ம Jeeva Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.